Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிறது ஆக்சுவலாக ஒரு மூவி கிடையாது, இது ஒரு பிரிட்டிஷ் டெலிவிஷன் சீரீஸ். இந்த சீரீஸ் ரீசெண்டாக நிறைய இடங்களில் பேசப்பட்டு பயங்கரமான பாசிட்டிவ் ரிவ்யூஸோட போயிட்டுருக்கு. நான் அப்போயே பார்க்கணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக இந்த சீரீஸ் மார்ச்லேயே வந்து ரிலீஸ் ஆனிச்சு. பட் இப்போ தான் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த சீரீஸோட பேர் Adolescence. இது ஒரு கிரைம் ட்ராமா சீரீஸ். இந்த சீரீஸில் மொத்தம் 4 எபிசோட்ஸ் இருக்குது. ஒரு ஒரு எபிசோடும் 1 hour கிட்ட ஓடக்கூடிய சீரீஸ். இந்த சீரீஸோட ஸ்டோரி என்ன, இந்த சீரீஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த சீரீஸோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த சீரீஸோட ஸ்டார்டிங்லேயே ஜேமி மில்லர் அப்படிங்கிற 13 வயசு பையனோட வீட்டுக்குள்ள போலீஸ் டீம் அதிரடியாக நுழையிறாங்க. நுழைஞ்சு அந்த பையனை கைது பண்றாங்க. இதனால அவங்களோட ஃபேமிலி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா நடக்குது அப்படிங்கிறது அந்த ஃபேமிலியில இருக்க யாருக்குமே ஒன்றும் புரியவே இல்லை. அதுக்குள்ள போலீஸ்காரங்க அந்த பையனை அரெஸ்ட் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அந்த பையனை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குன்னா ஒரு பொண்ணோட மர்டர் கேஸ்ல இவன் தான் பிரைமரி சஸ்பெக்டா இருக்கான். ஸோ இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த சீரீஸ்ல நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, உண்மையிலே ஜெமி மில்லர் தான் அந்த பொண்ணை மர்டர் பண்ணானா, அந்த பொண்ணு இறந்ததுக்கான காரணம் என்ன, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற சீரீஸ் தான் Adolescence. இந்த சீரீஸ்ல பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கெல்லாம் வேலை இல்லை. ஏன்னா இது ஒரு சஜஸ்டட் மூவி தான். அந்த அளவு சூப்பராகவே இந்த சீரீஸை பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த சீரீஸோட பலம்னு எனக்கு பட்டது இந்த சீரீஸோட ஒளிப்பதிவு. ஒரு ஒரு எபிசோடும் சிங்கிள் ஷாட்ல பண்ணியிருக்காங்க. ஒரு எபிசோட் ஸ்டார்ட் ஆனா அந்த எபிசோட் முடிகிற வரைக்கும் சிங்கிள் ஷாட் தான். இந்த மாதிரி தான் 4 எபிசோடும் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய இடங்கள்ல இந்த சீரீஸ்ல பார்க்குறப்ப எப்படா இதெல்லாம் சிங்கிள் ஷாட்ல பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாரி ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த சீன்ஸோட சுவாரஸ்யமா அந்த ஸ்க்ரீன் பிளேயை ஃபாலோ பண்றதை விட கேமரா எப்படா இப்படிலாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாரி தான் நமக்குள்ள ஒரு ஃபீலை உருவாக்குறாங்க. ஸோ மிகப்பெரிய பலம் இந்த சீரீஸோட ஒளிப்பதிவு. அடுத்த பலம் எனக்கு பட்டது இந்த சீரீஸ்ல பர்ஃபார்ம் பண்ணவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட். ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா ஓவன் கூப்பர், அந்த பையன் தான் 13 வயசு பையன். அந்த பையனுக்கு இது ஃபர்ஸ்ட் படமா கண்டிப்பா நீங்க நம்ப மாட்டீங்க, நானும் நம்பல. ஏன்னா அந்த அளவு தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கான் அந்த பையன். சரியான பர்ஃபார்மன்ஸ். சீரீஸோட ஸ்டார்டிங்ல ரொம்ப ரொம்ப அப்பாவியா போலீஸை பார்த்தா பெட்ல உச்சா போற லெவலுக்கு இருக்க ஒரு பையன் சீரீஸ் முடிகிற டைம்ல அவனோட லெவல் எப்படி மாறுது அப்படிங்கிறத அந்த பையன் செம்ம சூப்பரா பர்ஃபார்மன்ஸ்ல கொண்டு வந்திருக்கான். அடுத்ததா அப்பா கேரக்டர் பண்ணியிருந்த ஸ்டெஃபான் கிரகாம், அவரும் சரியான பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா நீங்க சீரீஸ் பார்த்தா தெரியும், என்னடா ரொம்ப அதிகப்படுத்தி சொல்கிறானோ அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் அப்படி கிடையாது. அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அவரு ஒன் ஆஃப் the writer இந்த சீரீஸ்க்கு. அவரோட பர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனில் அவரோட பையனை ட்ரெஸ் எல்லாம் கழட்டி செக் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த இடத்துல அந்த ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணாமல் ஸ்டெஃபன் கிரஹாமோட ஃபேஸை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல அவர் காட்டுற ரியாக்ஷன்ஸ்லாம் அல்டிமேட்டாக இருந்துச்சு. என்னடா தான் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாரி அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. சீரீஸோட ஸ்டார்டிங்லேயும் சரி, இன்பிட்வீனில் அவங்க குடும்பத்தை முன்னாடி அவர் தைரியமாக இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இந்த பக்கம் லாயர்கிட்ட வந்துட்டு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாரி கண் கலங்குறப்பையும் சரி, நிறைய இடங்கள்ல சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி தான் லாஸ்ட் எபிசோட்ல அந்த பிரச்சனைகள்ல அவர் குடும்பம் எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க, அதுலேருந்து எப்படி வெளியில வர ட்ரை பண்ணுறாங்கிற விஷயங்கள் எல்லாம் ஸ்டெஃபான் கிரகாம் சரியாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இவர் மட்டும் இல்லாமல் இந்த இன்வெஸ்டிகேஷனை மெயினாக பண்ணுற போலீஸ் ஆஃபீஸராக வர ஆஷ்லே வால்டர் அவரும் சரியாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இவங்க மட்டும் இல்லாமல் சீரீஸில் பர்ஃபார்ம் பண்ண ஒரு ஒரு நடிகர்களும் அவங்களோட 100% டெடிகேஷனான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அடுத்ததா இந்த சீரீஸோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஸ்க்ரீன் பிளே சூப்பராகவே இருந்துச்சு. ரைட்டிங் இந்த ஸ்க்ரீன் பிளேயோட மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான விஷயம். ஏன்னா இந்த சீரீஸில் இவங்க நிறைய விஷயங்களை போகிற போக்கில் அசால்ட்டாக டச் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் ஒரு மெசேஜாக பெருசாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் அதை சூப்பராகவே கொண்டு வந்திருக்காங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்களோட பிள்ளைங்கெல்லாம் அவங்களோட கண்ட்ரோலில் இருக்க மாரி நினச்சிட்டு இருக்காங்க. பட் அப்படி இருக்கிறது இல்லை. பேரண்ட்ஸ் எல்லாம் பிள்ளைங்க கூட ரொம்ப இன்ட்ராக்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை இந்த சீரீஸில் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. அவங்க கையில் ஃபோனுங்கிற ஒரு மிகப்பெரிய வெப்பன் இருக்குது. அதை நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம், கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தினா எப்படி போகும் அப்படிங்கிறத இந்த சீரீஸில் காட்டியிருக்காங்க. ஸோ இந்த சீரீஸோட ஸ்க்ரீன் பிளேயில் இவங்க நிறைய மெசேஜஸை அசால்ட்டாகவே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த சீரீஸோட ஸ்க்ரீன் பிளே நல்லாவே போகிறதுக்கு காரணம் இதில் ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் தான். ஏன்னா இது ஒரு ட்ராமா மோட்ல இருக்க ஒரு சீரீஸ். ஸோ இதில் நிறைய கான்வர்சேஷன்ஸ் தான் போகும். அந்த கான்வர்சேஷன்ஸை ஆக்டர்ஸ் எந்த அளவு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, அதில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எந்த லெவல் இருக்குது, அந்த பர்ஃபார்மன்ஸ்னால நம்மளை எப்படி அந்த சீரீஸோட கனெக்ட் பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஸோ இதில் ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்க்ரீன் பிளேயில் சீரீஸோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸோட ஸ்க்ரீன் பிளே நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸோட டெக்னிக்கல் விஷயங்கள் செம சூப்பர். நெக்ஸ்ட் இந்த சீரீஸில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த சீரீஸோட ஸ்க்ரீன் பிளேயும் அவங்க நல்லாவே பண்ணியிருந்தாங்க. நிறைய மெசேஜஸை போகிற போக்கில் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த சீரீஸ் உலக சினிமாக்களில் ரிலீஸ் ஆகிற கிரைம் ட்ராமாஸ்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஆனால் கமர்ஷியல் ஆடியன்ஸுக்கெல்லாம் இந்த சீரீஸ் பிடிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் கான்வர்சேஷன் மோட்ல போகக்கூடிய ட்ராமா. ஸோ இந்த சீரீஸை நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்க்கலாம். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for Watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே cinemaரசிகன் சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.